பிள்ளைகளே, நீங்க ஓட்டோ அல்லது பஸ்ல போறப்போ எங்கெங்க ஸ்டாப் பண்ணாங்கன்னு டிரைவர் சொல்லுவாரு இல்லையா? அதே மாதிரி இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து கிளம்பி வாக்குத்தத்த தேசம் போகும்போது 42 இடங்களில் ஸ்டாப் பண்ணினாங்க. அந்த முழு பட்டியலையும் மோசே எழுதினார். அதுதான் எண்ணாகமம் 33. உலக வரைபடம் ஸ்டோரி பாயிண்ட்ஸ். 1. ராமேசேஸ் எகிப்திலிருந்து பாஸ்கோவர் நாளில் புறப்பட்டாங்க. 2. சூகோத் முதல் ஸ்டேஷன். 3. எத்தாம் வனாந்தரத்துக்கு அருகே. 4. பி ஹஹிரோத் சிவப்பு கடலுக்கு முன்னாடி. இங்கத்தான் தேவன் கடலை பிளந்தார். 5. மாரா கசப்பான தண்ணீர் இனிமையாக்கப்பட்டது. 6. எலீம் 12 ஊற்றுகளும் 70 பனைமரங்களும். 7. சின் வனாந்தரம் மான்னா குயில் இறைச்சி. 8. ரெப்பீதீம் கல்லிலிருந்து தண்ணீர். 9. சீனாய் மலை 10 கட்டளை. 10. அப்புறம் இன்னும் பல இடங்கள். மொத்தம் 42 இடங்கள் எல்லாம் வசனத்துல பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றுக்கொள்ள வேண்டியது, தேவன் ஒவ்வொரு ஸ்டேஷனிலும் கூடவே இருந்தார். பயணம் கஷ்டமா இருந்தாலும் மேகத்தூண் அக்கினி தூண் எப்போதும் வழிகாட்டிச்சு. தேவன் ஜனங்களை வாக்குத்தத்த தேசத்துக்கு கொண்டு போவது உறுதியாயிருந்தது.